அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? சூது என்ற அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த சூது எப்படிப்பட்டது என்பதை பற்றி ஒரு வரையறை கொடுக்கிறார். சூது எப்படிப்பட்டதா, நம்ம எழுதுல இருக்கிற பொருளை கெடுக்கும், அப்புறம் நம்மளை பொய் சொல்ல வைக்கும், அதுக்கப்புறம் நமக்குன்னு இயற்கையாக ஒரு இரக்க குணம் இருக்கும் இல்லையா, அருள் உள்ளம், சக மனிதர்கள் மீது அருள் அன்பு செய்கிறது, பல உயிர்கள் மீது, ஆடு மீது, மாடு மீது, நாய் நாய்கள் மீது, விலங்குகள் மீது அன்பு செலுத்துறது, இது எல்லாம் போயிடும். அப்போ மரக்கட்டை மாதிரி எதுக்கும் தகுதி இல்லாத ஒரு ம மனித பிறவியே இல்லாத மாதிரி பண்ணிடும் அந்த சூது. சூது வந்து பாருங்க, செல்வத்தை அளிக்கும், நம்முடைய இரக்க குணத்தை அளிக்கும், பொய் பேச வைக்கும். அப்போ மனித பண்பிலிருந்தே வீழ்த்தி விடும் இந்த சூதுன்றார் வள்ளுவர். என்ன அழகா சொல்றார் பாருங்க. பொருள் கெடுக்கும், பொய் மேற்கொளி, அருள் கெடுத்து அல்லல் உழைப்பிக்கும் சூது. அல்லல்னா துன்பம். என்னன்னா செய்து பாருங்க, இது முதல்ல பொருள் கெடுக்கும், பொருள் கெடுத்து நம்மளுள்ள பொருளை எல்லாம் அழித்து, பொய் மேற்கொளி, பொய்யை பேசுபவனாக மாற்றிவிடும். இப்போ சூதாட்டத்துக்கு போகணும், கையில் பணம் இல்லை, என்ன சொல்லுவோம்? ஏன்னா ரொம்ப பையனுக்கு உடம்பு சரியில்லை, நான் மருத்துவமனைக்கு போகணும், ஒரு ஐயாயிரம் ரூபா தான் கொடுங்கப்பா அப்படின்னு கேட்டால் யாரும் என்ன பண்ணுவாங்க? அப்படியே நல்லா அழிவுரு, இப்போ எப்பயும் எனக்கு கேட்காதவர் கேட்குறாருன்னு கொடுத்துருவான். பொய் பேச வைக்குதா? அவன் மறுபடியும் அவர்கிட்ட பார்க்கும்போது மறுபடியும் இன்னொரு பொய்யை செலவு வைக்குதா? இப்போ மேலும் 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 பொய்யை ஒரு பொய் பேசுகிறவனாக மாறிவிடுகிறாய் நீ. ஒரு நல்ல மனிதன் எவ்வளோ மோசமான ஆளாக மாறிடுறான் பாருங்க. எதனால? சூதாட்டத்தினால. பொருள் கெடுத்து நம்மிடமுள்ள பொருளை எல்லாம் அழித்து, பொய்மேற்கொடி பொய் பேசுபவனாக மாற்றி, அருள் கெடுத்து இயற்கையாக நம்மிடமுள்ள பிற உயிர்களையெல்லாம் நேசிக்கிற அந்த அருள் உள்ளத்தையும் போக்கி, அருள் கெடுத்து அதையும் அழித்து, அல்லல் உழைப்பிக்கும். அல்லல்னா துன்பம், உழைப்பிக்கும் என்றால் துன்பத்தால் நம்மை துவள வைக்கும், துன்பத்தால் நம்மை அலக்கழிக்கும், துன்பத்தால் நம்மை மேலும் துன்பப்படுத்தும், உழைப்பிக்கும் சூது. <laughs> எப்படி சொல்றார் பாருங்க. இப்ப இந்த குறளுடைய கருத்தை நாம சுருக்கி பார்ப்போம். நம்மிடம் உள்ள பொருளை கெடுக்கும், பொய் பேச வைக்கும், இயற்கையாக உள்ள அருளையும் கெடுக்கும், அது மட்டும் இல்லாமல் துன்பத்தையும் கொண்டு நம்மை உழை நமக்கு உளைச்சலை கொடுக்கும். எது? சூது. சூது என்பது நம்மிடத்தில் உள்ள பொருளை அழிக்கும், பொய் பேச வைக்கும், இயற்கையான ஒரு அருளையும் அழிக்கும், அருள் அருள் உணர்வையும் அழிக்கும், மிகுந்த துன்பத்தை கொடுத்து நம்மை மன உளைச்சலுக்கு ஆளாக்கும். எனவே சூதாடுவது என்பது தவறு என்றுதான் கருத்து. இப்பொழுது இந்த குறளை மீண்டும் பார்ப்போமா? பொருள் கெடுத்து பொய்மேற் கொளீஇ அருள் கெடுத்து அல்லல் உழப்பிக்கும் சூது. இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Gambling destroys property, initiates falsehood, puts an end to benevolence and thus leads to misery. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.